ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் Suchita Designers-லேருந்து ராதா பேசுகிறேன். நான் இது வரைக்கும் வாய்ஸ் கொடுத்ததில்ல, ஏதோ ஷார்ட்ஸ் தான் பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த வாய்ஸ் நல்லா இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன patch work with embroidery blouse. First patch work பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இந்த டிசைன் பிடிக்கும்னுட்டு நினைக்கிறேன். ஒரு விஷயம் செய்யணும்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, அவ்வளோ எஃபர்ட் போடணும், உண்மையாக உழைக்கணும். ஆனால் எல்லோரும் வந்து இது என்ன செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது ஓகே இது என்ன பெரிய விஷயம், சும்மா இப்படி தைச்சிட்டு இப்படி பண்ணிட்டு போயிட்டா போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபுல்ஃபில்லாக ஃபுல் ஹார்ட்டோட நம்ம வந்து அது செஞ்சாதான் அது நல்லா வரும். அதனால் எந்த விஷயமும் ஈஸியான விஷயம் இல்லை. டெய்லரிங் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா விஷயங்களும் கடுமையான முயற்சி, உழைப்பு எல்லாம் போட்டால் மட்டும்தான் இருக்கும், நல்லபடியாக அவுட்புட் வெளியே வரும். அதனால் எல்லோரும் லைஃப்பில் எதையும் ஈஸியாக எடுத்துக்காதீங்க, அதுக்காக ரொம்ப கஷ்டமாகவும் எடுத்துக்காதீங்க. நல்லா அனுபவித்து சந்தோஷமாக பண்ணிங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக முடியும். நான் அப்படி தான் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.